லேப்டாப் அதிமுக ஆட்சி வந்த பிறகு கொடுக்கப்படும். இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில மிகப்பெரிய சாதனை படைச்சிருக்கிறார். திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில சாதனை படைச்சிருக்கிறாங்க. என்ன சாதனை? இந்தியாவிலேயே கடன் வாங்குவதில் முதல் மாநிலம் தமிழ்நாடு தான்.
VITHAIGAL IYAKKAM இது மண்ணிற்கும் மக்களுக்குமான விதைகளின் குரல். ஊடக விவாதங்கள்ல கலந்து கொள்ளக்கூடிய திமுகவினுடைய சொம்புகள், திமுகவினுடைய அண்டாக்கள், திமுகவினுடைய எலும்புகளை பொறுக்கக்கூடிய அரசியல் விமர்சகர் எனும் பேரில் ஊடக பயங்கரவாதத்தினை விதைத்துக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு சில நபர்களும் ஊடகங்கள்ல பொது விவாதங்கள்ல கலந்து கொண்டு போற போக்குல அதிமுகவின் மீதான ஒரு வன்மத்தை அப்படியே லைட்டா கக்கிட்டு போவான். அவ கக்கற வன்மத்தை நம்மளாலே கண்டுபிடிக்க முடியாது. எப்படி அதிமுக தொண்டனுக்கோ ஆமா அப்படிதான் போல இருக்கோ, அது உண்மைதான் போல இருக்கோ அப்படின்னு நம்மளே என்ன வச்சிருவானுங்க. போற போக்குல அப்படி மேலோட்டமாக விதைச்சிட்டு போவானுங்க. எடப்பாடி நல்லா தாங்க செயல்பட்டுக்கிட்டு வர்றாரு, என்ன அதிமுக கொஞ்சம் பலவீனமாக இருக்கிறது, அதிமுக கட்சி நல்லா தாங்க இருக்குது, தொண்டர்களாம் நல்லா தாங்க இருக்கு, தலைமை கொஞ்சம் பலவீனமாக இருக்குது அப்படின்னு போற போக்குல அவதூற அப்படியே லைட்டா விதைச்சிட்டு போவானுங்க. அது நமக்கே தெரியாது, நாமளும் அதை நம்பிடுவோம். அது எல்லா விவாதங்களையும் ஒரு 10 பேர் இதே மாதிரி அப்படியே பேசிக்கிட்டு இருக்கும்போது அப்படியே லைட்டா இது ஒரு வார்த்தையை போட்டுட்டு போயிட்டான்னு வச்சுங்களேன், பொதுமக்கள் மனதுல என்ன அது பதியும்னாக்க, ஓ அதிமுக பலவீனமாக தான் இருக்குது போல இருக்கு, அதிமுகவிற்கு ஒரு பலமான தலைமை இல்லை போல இருக்கு அப்படின்ற ஒரு மன பிம்பம் அவர்களுடைய மனதுக்குள்ள கட்டமைக்கப்படும். அதை இந்த திருட்டு புரோக்கர்கள் சிலர் அதை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நான் ஒரு காணொலி போடுறேன் பாருங்க.
அதிமுகவுக்கு பலவீனம் தான் அடைந்து கொண்டிருக்கிறது தேர்தல் ரீதியாக.
அதிமுக தொடர் தோல்விகளால் அது கொஞ்சம் பலவீனம் அடைந்து வருகிறது.
பாத்தீங்களா காணொலிய? அதுல போற போக்குல அதிமுக பலவீனமாக இருக்குதுங்க அப்படின்னு இன்னைய வரைக்கும் சொல்லிட்டு இருக்கானுங்க. அதிமுக தொடர் தோல்விகளை சந்தித்து வந்து கொண்டிருக்கிறது அப்படின்னு இவனுக்கு சொல்லிக்கிட்டு இருக்கானுங்க. ஆனால் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தொடர் வெற்றிகளை சந்தித்து வந்து கொண்டிருக்கிறார். அவர் தலைமை ஏற்றதிலிருந்து தன்னுடைய அரசியல் எதிரிகளுடைய வாழ்வை அவர் மாயமாக்கி இருக்கிறார். தன்னுடைய அரசியல் எதிரிகளையே, தன்னை விமர்சித்தவர்களையே ஓரம் கட்டிவிட்டு இன்றைக்கு தலைமை பண்பில் தலைமை பொறுப்பில் வந்து உட்கார்ந்து இருக்கிறாரு. அவர் வெற்றி பெற்றுட்டு தாங்க வந்திருக்கிறாங்க. ஏங்க 10 வருஷம் எப்படி 10 வருஷம் தொடர் ஆட்சியின் போதும், தொடர்ந்து ஆட்சி செய்த போதும், அவர்கள் மீது பல விமர்சனங்கள் இருந்த போதுமே 75 எம்எல்ஏ கிட்ட அவர்களுடைய கூட்டணி ஜெயிக்குது, அதிமுகவுடைய கூட்டணி ஜெயிக்குது கடந்த 2021 சட்டமன்ற தேர்தலில். என்ன 5 வருஷம் தானே ஆட்சியில் இல்ல, இப்ப இதோட வந்தா இப்ப 4 வருஷம் தான், 4 வருஷம் தான் ஆட்சியில் இல்லை. இந்த 4 வருஷம் ஆட்சியில் இல்லாத போது இந்த 4 வருஷத்துல சில தேர்தல்கள்ல தோல்வி அடைந்ததை வச்சுட்டு இந்த ஊடகங்கள் எல்லாம் என்ன கட்டமைக்கிறானுங்கனாக்க, அதிமுக தொடர்ச்சியாக தோல்விகளை சந்தித்து வருகிறது, அதிமுக அவ்வளவுதான், அதிமுகவுக்கு வலுவான தலைமை இல்லை, அதிமுக வலுவாக இல்லை அப்படின்னு தொடர்ச்சியா பேசிக்கிட்டே இருக்கா. இன்னி வருஷம் 4 வருஷம் தான் ஆட்சியில் இல்ல, 4 வருஷத்துல நடந்த சின்ன சின்ன தேர்தலில் தோல்வி சந்தித்திருக்கிறது உண்மைதான். அப்படியே பெரிய தோல்விதான் கிடையாது, சின்ன சின்ன தோல்விகளை சந்தித்திருக்கிறது உண்மைதான். ஆனா இவங்க அதை ஊதி ஊதி பெருசாகிறாங்க, தொடர் தோல்வியை சந்திச்சுட்டு வருதுன்னு சொல்லிட்டு. சரி, எம்ஜிஆர் அவர்கள் உயிரோடு இருந்த வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு 12 ஆண்டுகள் வரை திமுகவால எந்த தேர்தலையும் வெற்றி பெற முடியல. ஒரே ஒரு நாடாளுமன்ற தேர்தலை தவிர்த்து எந்த தேர்தலிலுமே திமுக வெற்றி பெற முடியவில்லை. 12 வருடங்கள் வீட்டில் இருந்துச்சு திமுக. அப்பெல்லாம் ஏன் திமுக மேல இந்த விமர்சனம் வரல? திமுக தொடர் தோல்விகளை சந்தித்து வந்து கொண்டிருக்கிறது, திமுக அவ்வளவுதான் அழிய போகிறது அப்படின்னு அப்பெல்லாம் ஏன்டா எவனும் பேசல? இப்ப புரட்சி தலைவி அம்மா அவர்கள் 10 ஆண்டு கால ஆட்சி தொடர்ச்சியா நடந்துச்சு இல்ல, 2011ல இருந்து 2021 வரைக்கும். அந்த தேர்தலில் அந்த 10 ஆண்டு காலகட்டத்தில் திமுக தொடர் தோல்விகளை சந்திச்சு வந்தது. அப்ப ஏன் திமுக மேல எவனும் இந்த விமர்சனத்தை வைக்கல? ஏன் திமுக அப்ப எவனும் விமர்சிக்கல? திமுக அவ்வளவுதான் முடிஞ்சு போச்சு, திமுக அழிய போகுது, திமுகவுக்கு ஒரு வலுவான தலைமை இல்லைன்னு எவனும் ஏன் அப்ப விமர்சனம் வைக்கவில்லை? அப்போ வெறும் 4 ஆண்டு மட்டும் ஆட்சியில இல்லை. இந்த 4 ஆண்டுல நடந்த சில தேர்தல்களில் மட்டும் அதிமுக தோத்துருக்கு. ஆனா இதை பெரிதாக்கி இங்க பாத்தீங்கன்னா அதிமுக ஒண்ணுமே இல்ல, அதிமுக வலுவல்ல, அதிமுக தலைமை வந்து வலுவா இல்லைன்னு கையோ முயோன்னு கத்துறான், எல்லாரும் கத்துறான். ஏன் திமுக தொடர்ச்சியாக 12 ஆண்டுகள் ஆட்சியில் இல்லாம வீட்டுல இருந்தான்? தொடர்ச்சியா ஜெயலலிதா அவர்களுடைய ஆட்சியில 10 ஆண்டு காலம் வீட்டுல இருந்தானுங்க, ஒரு தேர்தலையும் ஜெயிக்கல. அதிமுக ஆட்சி முடியும் தருவாயில ஒரு நாடாளுமன்ற தேர்தலில் ஜெயிச்சது திமுக, அவ்வளவுதான். அதை தவிர்த்து பெரிய வெற்றிகள்லாம் இல்லை. அப்ப இந்த திமுகவுக்கு ஆதரவாக இந்த ஊடகங்கள் செயல்பட்டு கொண்டிருக்கிறது. திமுக என்ன கக்குதோ அதே தான் ஊடகம் கக்குது. திமுக கக்குவதை அப்படியே எடுத்து வாயில போட்டுக்குது இந்த தமிழக ஊடகங்கள். அப்ப திமுகவின் மீது, திமுகவின் தலைமையின் மீது விமர்சனம் வைக்காத இந்த ஊடகங்கள் ஏதோ ஒரு 4 வருஷம் ஒரு சின்ன ஒரு குழப்பத்தாலையும் ஒரு 10 ஆண்டு கால அந்த எதிர்ப்பு மனநிலையால நிறைய அதிருப்திகளா இருந்துச்சுல, அதனால ஒரு 4 ஆண்டு காலம் ஆட்சியில் இல்லை. இந்த 4 ஆண்டு காலம் ஆட்சியில் இல்லாததுக்கு இப்படி குய்ய முய்யன்னு கத்துறீங்கன்னாக்க இது திட்டமிட்டு உருவாக்கப்படக்கூடிய ஒரு பிம்பம் என்பதை இந்த தமிழ்நாடு மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அதிமுக தொண்டர்களும் புரிந்து கொள்ள வேண்டும். உங்களே நம்ப வச்சிருவானுங்க, ஆமாம் போல இருக்கு அதிமுக வந்து வீக்கா தான் இருக்கு, அதிமுக தலைமை வீக்கா தான் இருக்கு, உங்களே நம்ப வச்சிருவானுங்க. அந்த வேலையை இந்த ஊடகத்துல போய் பேசக்கூடிய நபர்கள் சத்தமே இல்லாமல் செய்து கொண்டிருக்கிறார்கள். அப்படி போற போக்குல நல்லா பேசுவான், அதிமுகவுக்கு எதிராக நல்லா பேசுவான், அதிமுக வீக்கா இருக்குங்க, எதிர்கட்சி வலுவா இல்லைங்க அப்படின்னு பேசிட்டு போயிடுவான். அதிமுகவுக்கு ஆதரவாகவே பேசுவான். சில பேரு பேசிக்கிட்டு இருக்கும்போதே அதிமுக கொஞ்சம் குழப்பத்துல இருக்குங்க, அதிமுக கொஞ்சம் வலுவா இல்லைங்க, எதிர்கட்சி வலுவா இல்லைங்க அப்படி லைட்டா போட்டுட்டு போயிடுவான். இது மக்கள் மனதில் அப்படியே பதிஞ்சிரும், அதிமுக வீக்கா தான் இருக்குது போல இருக்கு, தலைமை வீக்கா தான் இருக்குது போல இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அப்படிலாம் கிடையாது. அதிமுக அந்த இரட்டை தலைமையில் இருந்த போதுதான் வீக்கா இருந்துச்சு, அதை நாம ஒத்துக்கிறோம். ஆனால் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஒற்றை தலைமையாக பதவியேற்ற பிறகு அதிமுக வலுவாயிடுச்சு. தொண்டன் தனக்கான தலைவன் யாருன்னு தேர்ந்தெடுத்துட்டான். அந்த கட்சி தன்னுடைய எதிரி யார், இவன் தான் அப்படின்னு சொல்லிட்டு அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. வலுவான ஒரு கூட்டணியை அமைத்து எந்த கட்சியும் இன்னும் தேர்தல் பிரச்சாரத்துக்கு போகல. ஆனா 8 மாசத்துக்கு முன்னாடி எடப்பாடி பழனிசாமி தமிழ்நாடு முழுவதும் சூறாவளி சுற்றுப்பயணத்துல இறங்கிட்டாரு. அப்போ இவர் தலைமை வலுவாக இல்லையா? சொல்லுங்க பாப்போம். அதிமுக வலுவாக இல்லையா? இன்றைக்கு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் எங்கெங்கெல்லாம் கூட்டம் போடுறாரோ அங்கங்கெல்லாம் கூட்டம் பிச்சுக்கிட்டு உதறுது.
திமுக ஆளுங்கெல்லாம் கூட்டம் போட்டாங்கன்னா முதல்வர் ஸ்டாலின் போனானாக்க ஆளே இல்லாத ரோட்ல கையாட்டிட்டு போறாரு. ரோடு ஷோவுக்கு வண்டி வண்டியா பக்கத்து ஊர்ல பக்கத்து ஸ்டேட்ல இருந்தெல்லாம் கொண்டு வந்து ஆளை இறக்குறானுங்க திமுக கூட்டத்துல. ஆனால் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் எங்கெங்கெல்லாம் போறாரோ அங்கெல்லாம் மக்கள் வெள்ளத்துல மிதக்கிறாரு. ஒவ்வொரு ஊரோட காணொலியும் எடுத்து பாருங்க, இன்னைக்கும் செய்தி ஊடகங்கள் இருக்கு, பார்த்துட்டு பேசுங்க. அப்ப அதிமுக வலுவாக தான் இருக்கு. அந்த தொண்டெல்லாம் உணர்ச்சிகரமா எழுந்து வரான் கூட்டத்துக்கு, எடப்பாடி பேச்சை கேட்கறதுக்கு வரான், அந்த தன்னுடைய கட்சியினுடைய எழுச்சியை பார்க்கறதுக்கு அந்த தொண்டன் வரான். எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய கொள்கை விளக்க பேச்சை கேட்டு வராரு. தன்னுடைய ஒவ்வொரு கூட்டத்திலும் ஒவ்வொரு பேச்சிலையும் மக்கள் பிரச்சனைகளை எடுத்து வச்சு பேசுறாரு எடப்பாடி பழனிசாமி. திமுகவை போட்டு நார் நாரா கிழிச்சுக்கிட்டு இருக்கிறாரு. அப்போ இன்னைக்கும் இவனுங்க வந்து அதே பிரச்சாரத்தை தான் மேற்கொள்றாங்க. இவ்வளவு விஷயத்தை பார்த்தும் கூட இந்த ஊடகம் அதிமுக வலுவா இல்ல, அதிமுக தலைமை வலுவா இல்ல, கொஞ்சம் அப்படிதாங்க இருக்கிறாங்க அப்படின்னு போற போக்குல விதைச்சிட்டு போறானுங்க. அதை ஒருபோதும் இந்த தமிழக மக்களும் அதிமுக தொண்டர்களும் நம்பக்கூடாது. இந்த அரசியல் விமர்சகர்கள் என்ற பேர்ல திமுகவிற்கு புரோக்கர் வேலை பார்க்கக்கூடிய சில அப்ப அசிங்கமா வந்துருது வாயில, அவனுங்களா வாயும் மூடிக்கிட்டு உண்மை என்னவோ அதை பேசு. மக்கள் உங்களை நிராகரிச்சிருவாங்க. பார்த்துக்கிட்டே இருப்பான். நீ தொடர்ச்சியா பொய்யா பேசிக்கிட்டு அவன் பைத்தியக்காரன் அப்படிதான் பேசிட்டு இருப்பான்னு நிராகரிச்சுட்டு போயிட்டே இருப்பாங்க. உண்மை என்னன்னு பேசு. நீ அதிமுகவுக்கு ஆதரவெல்லாம் பேசவே வேணாம்டா, அதிமுகவுக்கு ஆதரவா நீ பேசவே வேணாம். ஆனால் உண்மை நிலை என்ன என்பதை எடுத்து பேசு. திமுகவுக்கு எதிராக நீ பேசணும்னு நாங்க சொல்லல, ஆனால் உண்மை நிலைமை என்ன என்பதை எடுத்து பேசு. மக்கள் உன் பேச்சை கேட்கறான், ஒரு 10,000 பேர் உன் பேச்சை கேட்கறானாக்க அதுல கொஞ்சமாவது உண்மை இருக்கணும். முழுக்க முழுக்க திமுக போடுறத பொறுக்கிக்கிட்டு அவன் காலை நக்கிக்கிட்டு அவனுக்கு ஆதரவா பேசுறது, உண்மையை மறைத்து பேசுவது என்பது தமிழக மக்கள் மத்தியில உங்களுடைய நன்மதிப்பை இழந்துடும். குறைந்தபட்ச ஒரு அடிப்படை அரசியல் அறத்தோடு பேசுங்க அப்படின்னு சொல்லி நாங்கள் அந்த அரசியல் விமர்சகர்களுக்கு ஒரு அன்பான செருப்படியை கொடுக்கிறோம். நன்றி.